Hi friends, welcome to Great Indian Kitchen. நம்ம இன்னைக்கு தீபாவளி ஸ்பெஷலாக நாலு விதமான மொறு மொறு ஸ்நாக் ரெசிபீஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது நல்லா மொறுமொறுப்பாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நாலு ஸ்நாக்ஸுமே நம்ம செஞ்சுட்டு உடனே காலி பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கூட நம்ம சாப்பிட்லாம். கெட்டு போகாமல் நல்லா மொறுமொறுப்பான தன்மையோடவே இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு சல்லடை வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு கால் கிலோ அளவு இருக்கும். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா சலிச்சுக்கோங்க. நல்லா சலிச்செடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, அதாவது சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து பண்ணும்போது பூந்தி நல்லா அழகாக உப்பி வரும். ஒருவேளை உங்களுக்கு பேக்கிங் சோடா சேர்க்க விருப்பம் இல்லைன்னா இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். அடுத்ததாக இது கூட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு விஸ்க் வச்சு இது போல் நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட விஸ்கு இல்லைன்னா ஒரு கரண்டி வச்சு கூட மிக்ஸ் பண்ணலாம். மாவு வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், மாவோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் பூந்தி வந்து நல்லா ரவுண்ட் ரவுண்டாக வரும். இப்போ மாவு ரெடியாக இருக்குது. நம்ம பூந்தி ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இது வந்து பூந்தி கரண்டி பாத்திர கடைகளில் கிடைக்கும். இதை வச்சு பூந்தி செஞ்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இது இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் வீட்டில் இருக்க அரிக்கரண்டி கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் அரிக்கரண்டி யூஸ் பண்ணிங்கன்னா மாவு வெளியில் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் பூந்தியாக தான் செய்ய முடியும். இதுவே நீங்கள் பூந்தி கரண்டியில் செஞ்சிங்கன்னா ஒரே டைமில் நிறைய பூந்தி செஞ்சிடலாம். அதே டைமில் மாவும் வெளியில் வராது. இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பூந்தி கரண்டியில் ஒரு கரண்டி மாவு சேர்த்துக்கோங்க. கரண்டியை நல்லா மேலே தூக்கி பிடிச்சிக்கோங்க. மாவை சேர்த்த அப்புறம் லைட்டாக டேப் பண்ணாலே போதும், நல்லா அழகாக வந்து விழும்.
இப்போ இன்னொரு கரண்டி மாவை சேர்த்துட்டு திரும்பவும் இது போல் டேப் பண்ணிக்கோங்க. கடைசியாக இருக்க மாவை கரண்டி வச்சு இது மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா மொறுமொறுன்னு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயோட சலசலப்பு அடங்கிட்டு நல்லா மொறுமொறுன்னு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆக விட்டுறாதீங்க. இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனாலே போதும். இது ஆறுனதுக்கு அப்புறமா இன்னுமே நல்லா கலர் கொடுக்கும். எண்ணெயிலேருந்து வடிச்சிட்டு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு பேட்ச் பொரிச்சு எடுத்தாச்சு. அடுத்த பேட்ச் போடுறதுக்கு முன்னாடி எண்ணெயை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நல்லா சூடானதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பூந்தி பொரிச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒவ்வொரு பேட்சும் போடுறதுக்கு முன்னாடி அந்த பூந்தி கரண்டியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா தான் பூந்தி செய்யணும். அப்போ தான் இதே போல் முத்து முத்தாக விழும். பபுள்ஸ்லாம் நல்லா அடங்கிட்டு நல்லா மொறுமொறுன்னு வந்ததும் வெளியில் எடுத்துடலாம். பூந்தி கரண்டி இல்லைன்னா அரிக்கரண்டியில் எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இதுவும் முத்து முத்தாக நல்லா அழகாக வந்து விழும். இப்போ பாருங்கள், எல்லா மாவுலையும் நம்ம பூந்தி ரெடி பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து அதே எண்ணெயில் ஒரு கால் கப் அளவு காய்ந்த வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மொறுமொறுன்னு வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இந்த மாதிரி கரண்டியில் சேர்த்து ஃப்ரை பண்ணிங்கன்னா ஃப்ரை ஆகி வரும்போது வெளியில் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நிறம் மாறி வந்ததும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு கால் கப் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்கும் வறுத்தெடுத்துக்கோங்க.
நல்லா வறுபட்டு வந்ததும் இதையும் தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுத்தது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல்லு பூண்டை தோலோடையே லைட்டாக தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்லா மொறு மொறுன்னு வறுபட்டு வரட்டும். நல்லா வறுபட்டதும் வெளியில் எடுத்துருங்க. கடைசியாக அதே எண்ணெயில் ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்த உடனேயே நல்லா பொரிஞ்சு வந்துடும். அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலையை பொரிச்சிங்கனாலே போதும். இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்க பூந்தியில் மற்ற பொருட்கள் வறுத்து வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துடலாம். கருவேப்பிலையை மட்டும் இப்போ சேர்க்காதீங்க. அடுத்து இதில் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலையை சேர்த்துடலாம். கருவேப்பிலையை முன்னாடியே சேர்த்திங்கன்னா எல்லாமே நொறுங்கி போன மாதிரி ஆகிடும். அதனால தான் கடைசியாக சேர்க்குறோம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன் மந்த் வரைக்கும் கூட கெட்டு போகாமல் இருக்கும். அவ்வளோதான், நல்ல மொறுமொறுப்பான ரொம்ப டேஸ்டியான kara boondi சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் kara boondi செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஆறு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அதில் ரெண்டு மூணு பல் பூண்டோட தோலை மட்டும் உரிக்காமல் சேர்த்துக்கோங்க. கூடவே ஏழு எட்டு வரமிளகாய். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாவோட அளவை வந்து நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு எந்த அளவு முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவு கொர கொரப்பாக தான் அரையும். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக நான் வந்து பருப்பு ஊற வச்சுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு ரெண்டையுமே நல்லா கழுவிட்டு தண்ணியில் ஒரு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது போட்டு thattai செய்யும் போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதையும் ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு கப் அளவு தண்ணி ஊற்றி நல்லா சுட வச்சுக்கோங்க. இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் தூள் உப்பு சேர்த்துருக்கேன். கூடவே ஐம்பது கிராம் அளவு பட்டர் சேர்த்துக்கோங்க. நீங்கள் பட்டருக்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துட்டு பட்டர் முழுமையாக கரையிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.
இப்போ பட்டர் கரைஞ்சிட்டு தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரிசி மாவை சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ அளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி அரிசி மாவு சேர்த்துக்கிட்டே கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவை சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மாவு பிசையும் போது தண்ணி எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டுச்சுன்னா சுடு தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. எந்த அளவு முடியுமோ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மூடி போட்டு மூடிட்டு இது வெது வெதுப்பான சூடு வர வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு வெது வெதுப்பான சூட்டுக்கு வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த பருப்பை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு, அதுக்கப்புறமா பாசிப்பருப்பு ரெண்டையுமே சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல மசாலா, அதை சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா பிசையும் போது சுடு தண்ணி சேர்த்து நீங்கள் பிசைஞ்சுக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு அரிசி மாவை பொறுத்து தண்ணியோட அளவு வந்து மாறுபடும். அதனால் ஸ்டார்டிங்கில் தண்ணி கம்மியாக தான் சேர்த்து பிசைஞ்சுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பார்க்கும்போதே தெரியும் மாவு கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக சுடு தண்ணி தான் சேர்க்கணும். அதுக்குன்னு தண்ணி ரொம்ப சூடாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. கை பொறுக்கிற சூட்டுக்கு இருந்தால் போதும். நம்ம பூரி மாவு மாதிரி கொஞ்சம் டைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். மாவு லூஸாக இருந்துச்சுன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ கொஞ்சம் டைட்டாகவே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த அளவு டைட்டாக இருந்தால் போதும். இது வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம thattai செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு கொஞ்சமாக மாவு எடுத்து ஒரு பால் மாதிரி உருட்டிக்கோங்க.
பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு thattai எந்த சைஸ்க்கு வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி மாவு எடுத்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி பட்டர் ஷீட்டில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க உருண்டையை இதில் வச்சுருங்க. வச்சுட்டு இதுக்கு மேலேயும் ஒரு பட்டர் ஷீட் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஃப்ளாட்டான பாத்திரம் வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப குண்டாக வைக்காதீங்க, கொஞ்சம் மெலிசாக இருக்கணும். அப்போ தான் thattai வந்து நல்லா கிறிஸ்பியாக நமக்கு கிடைக்கும். அவ்வளோதான், thattai ஷேப்க்கு நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை வெளியில் எடுத்துட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். இதே போல் மீதி இருக்க எல்லா மாவுலையும் தட்டைகள் செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம பொரிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். பிளேட்டில் வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த பிளேட்டில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தட்டைகளை வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெயை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் தட்டைகளை ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துருங்க. தட்டைகளை எண்ணெயில் சேர்த்த உடனேயே திருப்பி விடக்கூடாது. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இப்போ பாருங்க, எண்ணெயோட சலசலப்பு அடங்கிட்டு நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான நல்லா மொறுமொறுப்பான thattai சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் மீதி இருக்க எல்லா தட்டைகளையும் போட்டு பொரிச்சு எடுத்துருங்க. இப்போ இதை நான் உடச்சு காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்குல்ல. டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு சல்லடை வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே கால் கப் அளவு அரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா சலிச்சுக்கோங்க.
நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. நான் ஒரு டீஸ்பூன் மிளகை இந்த மாதிரி கொரகொரப்பாக இடித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். ஃபைன் பவுடராக அரைச்சி சேர்க்குறத விட இந்த மாதிரி கொரகொரப்பாக இடிச்சிட்டு சேர்த்தோம்னா சாப்பிடும்போது வாயில் கடிப்படும், ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து இதில் ஒரு அரை டீஸ்பூன் சீரகம். சீரகத்தை கையில் வச்சு இது போல் க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு பிஞ்சளவு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய். நெய்யை வந்து உருக்கிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் நெய்க்கு பதிலாக பட்டர் இல்லைனா சூடான எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருளும் மாவோட எல்லா பகுதியிலையும் படுற மாதிரி நல்லா இது போல் கலந்துக்கோங்க. நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் சாஃப்டான மாவு பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து சிலிண்டர் ஷேப்க்கு உருட்டிக்கோங்க. மீதி இருக்க மாவை ஒரு ஈர துணி போட்டு கவர் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் மாவு காஞ்சு போகாமல் இருக்கும். இப்போ kara sev பண்ணுறதுக்கு இந்த மாதிரி அச்சு எடுத்துக்கோங்க. இந்த அச்சை murukku உரலில் போட்டுட்டு உள் சைட்லாம் நல்லா எண்ணெய் தடவி விட்டுருவோம். இப்போ இதில் மாவை வச்சுட்டு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறமா நம்ம kara sev பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். எண்ணெயை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நல்லா சூடானதுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நான் வந்து பெரிய சைஸ் murukku மாதிரி பிழிஞ்சிட்டு ரெடியான அப்புறமா உடச்சிக்க போகிறேன். இது மாதிரி இல்லாமல் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி விடுறதுனாலும் விடலாம். ஆனால் இந்த மெத்தட் வந்து இன்னும் ஈஸியாக இருக்கும். ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் இன்னொரு சைடு திருப்பி விடணும். இந்த மாதிரி ஒரு ஃபோக் யூஸ் பண்ணி திருப்பி விட்டுக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டாவது பக்கமும் நல்லா வெந்துட்டு எண்ணெயோட சலசலப்பு தன்மையெல்லாம் முழுமையாக அடங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்க எல்லா மாவுலையும் செஞ்சு எடுத்துருங்க. எல்லாமே ரெடியாக இருக்குது. இது போல் ஒரு தட்டில் வச்சுட்டு நம்ம சின்ன சின்னதாக kara sev மாதிரி உடச்சி விட்டுறலாம்.
அவ்வளோதான், நல்ல மொறுமொறுப்பான ரொம்ப டேஸ்டியான மிளகு kara Sev சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடையில் வாங்கி சாப்பிடாம நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப ஹெல்த்தியானதாகவும் ஹைஜீனிக்காகவும் இருக்கும். வீட்டில் எல்லாருமே ரொம்ப விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அரை கப் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இதை எந்த அளவுக்கு முடியுமோ நல்லா ஃபைன் பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு அகலமான பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு சல்லடை வச்சுக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க பொட்டுக்கடலை மாவை இதில் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ரெண்டையும் நல்லா சலிச்சு விட்டுறலாம். பாருங்கள், இப்போ நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பெள்ளு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எள்ளுக்கு பதிலாக ஓமம் இல்லைனா சீரகம் கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம தண்ணி சேர்க்குறதுக்கு முன்னாடி இதை நல்லா கலந்து விட்டுட்டோம்னா எல்லாமே நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகிடும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்து பிசைய ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கை வச்சு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இதுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து சிலிண்டர் ஷேப்புக்கு உருட்டிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு டைமும் மாவு எடுக்கும் போதும் மீதி இருக்க மாவு காயாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஈர துணி போட்டு நல்லா கவர் பண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரி ஒரு மூணு ஓட்டை இருக்க அச்சு எடுத்திருக்கேன். இந்த murukku மேக்கரில் ஃபுல்லாக எண்ணெய் தடவி விட்டுக்கலாம்.
இப்போ இதுக்குள்ளே மாவை வச்சுட்டு மூடி வச்சுருங்க. வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கரண்டிலையோ இல்லை ஒரு சின்ன பிளேட்லேயோ பேக் சைடில் லைட்டாக எண்ணெய் தடவி விட்டுட்டு இதில் இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. கடைசியாக இருக்க மாவை ஒட்டி விட்டுறணும். பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி பிழிஞ்சு வச்சு நம்ம டேரெக்டாக எண்ணெயிலேயே அப்படியே போட்டுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்க கரண்டிலேருந்து டேரெக்டாக அப்படியே போட்டுடலாம். பாருங்கள், இந்த கரண்டியை அப்படியே திருப்பி விட்டால் கரெக்டாக murukku வந்து விழுந்துடும். எண்ணெயில் murukku சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு சைடும் நல்லா திருப்பி விட்டு நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இந்த பபிள்ஸ்லாம் நல்லா அடங்கிட்டு எண்ணெய் நல்லா தெளிவாக தெரியணும். அப்படி தெரிஞ்சாதான் மாவு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், இப்போ பபிள்ஸ்லாம் போயிட்டு எண்ணெயோட சலசலப்பு நல்லா குறைஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி அடுத்த பேட்சையும் போட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் டேரெக்டாக எண்ணெயில் அப்படியே பிழிஞ்சு விடுறதுனாலும் ஓகே தான். ஆனால் எண்ணெய் சூடாக இருக்கிறதால இந்த மாதிரி ஒரு கரண்டியில் வச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், நல்ல மொறுமொறுப்பான ரொம்ப டேஸ்டியான murukku சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ நான் உடச்சி காமிக்கிறேன். எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாலு விதமான மொறு மொறு ஸ்நாக் ரெசிபீஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுல்ல? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you. Bye.